ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 15ஆம் நாள் 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதி. இன்று மாலை 5 மணி வரை அனுசம், பின்பு கேட்டை நட்சத்திரம். வைத்திருதி, பின் விஸ்கம்பம் நாமயோகம். பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை 5 மணி வரை அஸ்வினி, பின்பு பரணி. சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. ராகு நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமி திதியும் கூடிய இந்நாளில் மாலை ராகு நேரத்தில் ஸ்ரீ பைரவர் வழிபாடு செய்ய பொருளாதார தடையை நீக்கிக் கொடும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் தாமதங்கள் உருவாகும். ரிஷபம் லாபகரமான நாளாகும். மிதுனம் பய உணர்வு ஏற்படும். கடகம் பகை உருவாகக்கூடும். சிம்மம் தன வரவு உண்டாகும். கன்னி நஷ்டம் ஏற்படக்கூடும். துலாம் முயற்சி திருவினையாக்கும். விருச்சிகம் ஊக்கம் உண்டாகும். தனுசு நன்மையான நாளாகும். மகரம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கும்பம் சுகமான நாளாகும். மீனம் உற்சாகமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.